இந்தியாவோட தங்க மகன் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இன்னைக்கு அந்த மனுஷன் நொந்து போயிட்டு ஒரு விஷயத்த வேற வழி இல்லாம ஷேர் பண்ணியிருக்காப்புல. எங்க அம்மா அப்பாவும் எங்க அப்பா அப்பாவும் எங்க பாட்டியும் பாவம், அவங்களையெல்லாம் திட்டாதீங்க. எதுக்காக இப்படி திரும்பி அத்தனை பேரும் அவரை பேசுறாங்க? அந்த மனுஷன் ஏன் அப்படி ஒரு பதிவை போட்டாரு? நாம செய்ய வேண்டியது என்ன? நமக்கே தெரியாம நம்ம ஒவ்வொருத்தரும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. நீரஜ் சோப்ரா அந்த பதிவை எப்படி ஆரம்பிக்கிறாப்புலன்னா, I'm a man of few words, ரொம்ப பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் அடிச்சிருக்காப்புல. எனக்கு இல்லை, நம்ம எல்லாருக்கும். அவரு இந்த ஈட்டி ஜாவ்லின் த்ரோல பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் அடிச்ச ஒரு ஆள். அவர் அப்ப கோல்டு மெடல் அடிச்சப்போ ஒட்டுமொத்த இந்தியா ஏகப்பட்ட பரிசுகள், பாராட்டுகள், ரொம்ப பயங்கரமா. அவருமே வந்து அதுக்கு ஈக்குவல், அந்த பேட்ரியாட்டுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணியிருக்காப்புல. அதாவது தேசத்து மேல அவ்வளவு பெரிய பற்று, இந்தியாவை அதிகம் நேசிக்கக்கூடிய ஆட்கள்ல அவரும் ஒருத்தர். அவ்வளோ நாட்டுப்பற்று அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி, அவர் ஒலிம்பிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் அவருக்கே தனியா வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. அவர் கூட சேர்ந்த ஒரு போட்டியாளர் ஒலிம்பிக்ல இருந்தவர் தான் அஷ்ரித், நம்ம அஷ்ரித்னு நினைக்கிறேன் அவர் பேர், பாகிஸ்தானிய ஜாவ்லின் த்ரோ. அவருக்கு இவருக்கு தான் வந்து போட்டி இருந்தது. இன்ஃபேக்ட் நீரஜ் சோப்ராவை நிறைய பேர் தூக்கி கொண்டாட இன்னொரு காரணம், ஃபைனல்ல அவர் ஒரு பாகிஸ்தானி வீரரை தோற்கடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஜென்ரலாவே இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாலே ரெண்டு நாட்டுலயுமே வந்து ஒரு பரபரப்பு வந்து உண்டாயிருன்னு வச்சுக்கல. ஆனா அது அவங்களுக்கு தானே தவிர அங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அது கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஏன் இங்க பேட்டி கொடுத்தப்ப அந்த பாகிஸ்தான்ல இருக்க அவங்களோட வீட்லயும் சரி, இந்தியாவில இருக்க இவங்களோட வீட்லயும் சரி, ரெண்டு பேரும் அவங்களோட அம்மாவும் எனக்கு இவன் பையன்தான், அதே மாதிரி அவங்களும் எனக்கு அவனும் பையன்தான், இவங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் நாங்க பார்க்கல. அப்ப வந்து பயங்கர சந்தோஷமா நெகிழ்ந்தாங்க. இந்தியா பூரா ஒரு எமோஷனல் அழுக. சே, இது இல்லவா தாய்ப்பாசம், வீரர்கள்லாம் இப்படி இல்லை இருக்கணும், அவங்களுக்கு வந்து விளையாட்டு தான் ஒண்ணு, கண்ட்ரி எல்லாம் வந்து அவங்களுக்கு கிடையாது, விளையாட்டு உள்ள அந்த கிரவுண்டுக்குள்ளன்னு இறங்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள வேற எந்த பாகுபாடும் கிடையாது, ஒரு ப்ரௌட் ஆஃப் இந்தியன் மதர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நீரஜ் சோப்ராவோட அம்மாவை நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. இன்னைக்கு அதே வாய் தான் அந்த அம்மாவை அசிங்க அசிங்கமா பேசியிருக்கு. மனசு தாங்காம வேதனையில தான் நீரஜ் சோப்ரா இப்படி ஒரு பதிவை போட்டிருக்காப்புல. அவர் அந்த பாகிஸ்தானிய வீரரை அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக இன்வைட் பண்ணியிருக்காருன்னு வைங்கள, ஏதோ ஒரு ஆபீஸ் ஏதோ சம்திங் இன்வைட் பண்ணியிருக்காரு. அது இன்வைட் பண்ணது எப்பன்னா, இந்த Pahalgam Attack இருக்குல்ல, அந்த அட்டாக்குக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த இன்வைட் அவருக்கு போயிருச்சு. துரதிருஷ்டவசமா நம்ம நாட்டுல அந்த அட்டாக்கு நடந்துருச்சு. நடக்க விட்டுட்டாங்க. நடந்துருச்சுன்னு நம்ம சொல்லிடலாம், நடக்க விட்டுட்டாங்க, அதுதான் உண்மை. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் எல்லா இடத்துலயும் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இந்து முஸ்லிம் வெறுப்பு பரவ ஆரம்பிச்சிருச்சு. எக்ஸ்க்ளூசிவா சொல்லணும்னா காஷ்மீரியை கண்டாலே கல்லெடுத்து அடிக்கிற அளவுக்கு ஊருக்குள்ள இருப்பாங்கல்ல, நிறைய பேர் படிக்கிறதுக்கு வெளியில வந்திருப்பாங்க, நிறைய இடங்கள்ல இருப்பாங்க. அவங்களோட அவங்கள ஒரு ஒதுக்க பார்த்துட்டாங்க. அதை கிட்டத்தட்ட பாய்காட் காஷ்மீர் அப்படின்ற ஒரு லெவல்ல கொண்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஹாஸ்டலு வியாபாரம் பண்றவங்க இந்த மாதிரி யாரை பார்த்தாலுமே அவங்கள அந்த தீவிரவாதி என்ன சொல்லி எல்லாத்தையும் சொன்னாலும் அதை ரிப்பீட் பண்றாங்க. அதான் அந்த பழி வாங்குறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை அங்கனக்குள்ள அவங்க காமிக்கிறாங்க. உண்மையிலே நம்ம என்ன கேட்கணும் தெரியுமா? இப்ப நம்ம எல்லாரும் வந்து கேட்கிற ஒரு ஒரு விதமான எமோஷனல் விஷயத்துல தான் நம்ம இப்போ இருக்கணும்னு வைங்களேன். நம்ம கேட்க வேண்டியது, அவன் எப்படி உள்ள வந்தான், ரெண்டே கேள்விதான். அவன் எப்படி உள்ள வந்தான், எப்படி உள்ள விட்டீங்க? இன்னொன்னு, இனிமேல் அவன் உள்ள வராம இருக்கிறது, இந்த பாகிஸ்தான்காரனை என்ன பண்ணா கம்முன்னு கிடப்பான், எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இவ்வளவுதான். இந்த ரெண்டு கேள்வியை முதல்ல நம்ம கேட்டுட்டு அதுக்கு நமக்கு பதில் கிடைச்சா அடுத்த கேள்விக்கு மூவ் ஆன் ஆகலாம். இப்போ ரெண்டு, இந்த பாகிஸ்தான் சைட்லயும் செம்ம ஹாப்பி, அந்த தீவிரவாத கும்பல் இருக்குல்ல அவங்களும் செம்ம ஹாப்பி, கவர்மெண்ட் செம்ம ஹாப்பி, நம்ம கவர்மெண்ட். ஏன்னு கேளுங்களேன், ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, கோட்டை விட்டு உட்கார்ந்து இருக்கலாம்னு சொல்லி அங்க யாரும் பார்த்து கேட்கல. அந்த மாதிரி கேட்கறதுக்கான சூழ்நிலையை யாரும் இங்க உருவாக்கல.
அப்படியே ஒரு சில பேர் அதையும் மீறி கேட்டாலும் அந்த குரலை அமுக்கிறதுக்கு தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. கேட்கறதுக்கு நமக்கு ஒவ்வொருத்தனுக்கும் உரிமை. அதாவது இப்ப நம்ம தேடி தேடி அடிக்கிறோம்ல, இப்ப இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையை எவ்வளவு தூரம் இழுத்து கொண்டாந்து நம்ம விட்டுருக்கோம். இதை ப்ரொபகண்டா பண்றாங்க, ஒரு அஜெண்டாவா மாற்றுறாங்க, கொண்டு போய் வச்சு இவங்க இஸ்லாமியர்கள்லாம் இப்படித்தான், இஸ்லாமியர்கள் கெட்டவர்கள், அத்தனை பேரும் தீவிரவாதிகள், அடிச்சு அடிச்சு ஒவ்வொருத்தரையும் சொல்ல வைக்கிறாங்க. அதாவது மனசுக்குள்ள ஆணி அடிச்சு அடிச்சு அந்த நினைப்பு ஒருத்தன்ட்டு இல்லை அப்படின்னாலும் அந்த நினைப்பை உள்ள கொண்டாந்து இப்படித்தான் இதைத்தான் நீ இந்த சொல்லுவாங்கல்ல, நம்புனாதான் சோறு உங்களுக்கு வசதி எப்படின்ற மாதிரி, நம்புனாதான் நீ வந்து இந்தியன், இல்லைன்னா ஆன்டி இந்தியன். இப்ப அதைத்தான் அந்த Neeraj Chopra ரொம்ப வேதனையோடு சொல்லியிருக்காப்புல. எவ்வளவு தூரத்துக்கு நம்ம போறோன்றதை பார்த்துங்க, ரொம்ப வேதனையோடு சொல்லியிருக்காப்புல. எப்பா நான் அவங்கள கூப்பிட்டது இதுக்கெல்லாம் முன்னாடி அவனுக்கு இந்த செயலுக்கும் சம்மந்தம் இல்லை, அதே மாதிரி அவ அங்க இருக்கிற மக்களுக்கும் இந்த செயலுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க என்னென்னமோ பண்றாங்க, அவங்களுக்கு இது பிடிக்க மாட்டேங்குது, இதனால பாதிக்கப்பட போறது அவங்களும் தான். தயவு செய்து அதை இந்த அவனை நான் இன்வைட் பண்ணதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு எங்க அம்மாவை பத்தி அசிங்கமா பேசுறது, அபியூஸு, பூரா அபியூஸு. என் ஃபேமிலியில இருக்க ஒருத்தனை கூட விட்டு வைக்கல, அத்தனை பேரையும் எவ்வளவு தூரம் அசிங்கமா பேச முடியுமோ அவ்வளவு தூரம் பேசுறாங்க. உண்மையில அவன் இந்தியா இந்தியா ப்ரைடுன்னாங்க சார். இன்னைக்கு அந்த ப்ரைடு தலை குனிஞ்சு வேதனையோட உட்கார்ந்து இருக்கு. இதை எப்ப நம்ம எல்லாரும் தெ- இது அவர் ஒரு செலிபிரிட்டி அப்படின்றதுனால அவரு அவரோட மனசை வந்து எல்லாருக்கும் காட்டுறாங்க, வெளியில வருது. ஆனா உள்ளுக்குள்ள இது உண்மையில அவங்க செஞ்ச செயலுக்கு இந்தியாவுக்குள்ள இருக்கிற உண்மையாவே இந்தியாவை நேசிக்கிற இந்தியாவுக்குள்ள இருக்க முஸ்லிம்ஸ் அத்தனை பேருமே இந்தியாவை நேசிக்கிறாங்க தான், அந்த நம்பிக்கை இருக்கு இருக்கு இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது, இருக்கு, அவ்வளவுதான். அவங்களுக்கு இது அவ்வளவு அவமானமா தான் இருக்கு. ஏன்னா அவங்க பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க சார். இப்ப அந்த நாலு பேரு தப்பிச்சு போயிட்டு நாலு நாள் ஆகுது, என்னத்தை கண்டோம், என்ன பிடிச்சோம், இதெல்லாமே நம்ம கேட்கணும். பழி வாங்குறது எப்படி பழி வாங்க, இங்க இருக்கிறவங்களை கிடைக்கிற பண்ணவனை விட்டு விட்டு மாட்டினவனை பிடிச்சி எவனா இருந்தாலும் அவனை பிடிச்சி அடிக்கிறதா என்ன அந்த நிலைமையில? அவருக்கே இந்த நிலைமைனா அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தெரிஞ்ச ஒரு கேரக்டர் அது. அவருக்கே இந்த நிலைமைன்னா ஒண்ணுமே தெரியாதவங்க எல்லாம் எங்கே கொண்டு போய் வச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துதான் இருக்கணும்ல. இப்ப ஒவ்வொருத்தர் பார்க்குற அந்த பார்வையுமே ஒரு மாதிரியா, அதாவது என்ன சொல்ல, அடிச்சாலும் கேள்வி கேட்க ஆள் இல்லாத ஒரு ஆளுகளைத்தான் சில பேர் பாக்குறாங்க. அதுலயுமே ரொம்ப வெறி கொண்டவங்க எல்லாம் இருப்பாங்கன்னு வைங்க, அதெல்லாம் எல்லா இடத்துலயுமே இருக்கிறாங்க. இப்ப நாடு இருக்க நிலைமைக்கு ரொம்ப அது இதைத்தான் அவங்க பிளான் பண்ணாங்க, இதைத்தான் அந்த டெரரிஸ்ட் பிளான் பண்ணது. அவங்க கொன்னது அவங்களோட சக்சஸ் இல்லை, கொன்னதுக்கு அப்புறம் நடக்குது பத்தியா இன்சிடென்ட்ஸ், இது அத்தனை அவங்கள பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஊருக்குள்ள ஒவ்வொரு இந்தியாவுல எல்லா ஸ்டேட்லயும் ஊருக்கு கொண்டு போயிட்டு ஒவ்வொரு நாள் வச்சிருந்து வர்றவெல்லாம் என்ன வேணாலும் செஞ்சுக்கன்னு சொல்லி விட்டுட்டு போயிருங்க. உண்மை அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஈவு இறக்கமும் இங்க எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அது கிடையாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வேணா நம்ம அதை பார்த்துக்கலாம். ஆனா இத்தனை நாளா பழகிட்டு இருந்தவங்க இவ்வளவு பெரிய ஆளையே ரொம்ப ஈஸியா நம்ம தூக்கி போட்டோமே, நமக்கு தெரியாம இன்னும் எவ்வளவு நடக்குது ஊருக்குள்ள. அதாவது இந்த அஜெண்டாவை தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் தள்ளி வைக்க முடியுமோ, உங்ககிட்ட நெருங்க விடாம, அதாவது ஒவ்வொரு இஸ்லாமியனும் தீவிரவாதி அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்க நினைக்கிறாங்க இல்லையா, அத முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் தவிர்த்துருங்க. அப்படி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணாங்க, ஒரு வேளை அப்படி ஏதாச்சும் உங்ககிட்ட வர்றாங்க செய்யறாங்க, இல்ல உங்க கண்ணு முன்னாடி ஏதாச்சும் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு சில பேர்கிட்ட புரிய வைக்க முடியாது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனா சில பேருக்கு தெரியாம என்னன்னு தெரியாமலே அதை அப்படியே முழுசா நம்புறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லவேளை Neeraj Chopra அவரோட ஆதங்கத்தை அவர் சொல்லிட்டாப்புல, அவரோட வழியை அவர் வெளிப்படுத்திட்டார். ஆனா அவருக்கே இந்த நிலைமைன்னா மற்றவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதான். நன்றி.